இரண்டென்றான், இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான், மறுதெரியலையே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாது எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
தூரம் நாம் இல்லை எனது இல்லை என்று பேசுவதற்கு வாய்ஞானமாக தான் இருக்கிறது. அனுபவ ஞானமாக இருக்கணுமே. அவனு 8 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் வரைக்கும் சேவை செய்கிறோம், பாடம் கேட்கிறோம். எந்த அளவுக்கு நமக்கு பயிற்சி நடத்தி கொண்டு போறாரோ அப்படி செய்ய சொல்றார். அவர் செய்ய சொல்றார், நாம் இயங்குகின்றோம். நாம் ஒரு பொம்மையை, அவர் ஒரு கர்த்தாவு. இது எப்படி சாஸ்வதமாகும் மாதிரி ஒரு கேள்வி அடிக்கிறது அவரை தான் எல்லாருக்கும் வரதான் செய்யும். அப்படி அவஸ்தை வரும்போது சில வினாடிகள், நிமிஷம் அல்ல, கொஞ்சம் பொறுத்து இருந்தால் போதும். படிப்படியா உடனே விலகாது. படிப்படியா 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 விலகும். விலகுனது தொடராது. இது வாய்ஞானமாக இல்லாதபடி அதுவும் ஞானமாக்குவதற்கு நீதான் பிரபு கிருபை செய்ய வேண்டும். என்னுடைய வாய்ஞானத்திலே இருந்திருந்து பழகி போனோம். யார்ட்டையும் இலகுவாக சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் செயல்களையும் சொல்லிவிடுறோம். அவங்களும் சொல்றாங்க, கேட்டு விடுறோம். ஆனால் அது அத்தனையுமே உண்மை இல்லை. தாங்க முடியலையே. அவசியம் முடியும். அந்த இறை குரு உணர்வு இருந்தானால் அது விட்டு விட்டு வருவதெல்லாம் தெரிய மாட்டாங்க. நிரந்தரமாக இருந்தானால் கண்டிப்பாக தெரியும். அவசிய அனுபவத்திலே உணர முடியும். நமக்கு புண்ணிய பாப வினை உண்டு, அதை நாம் அனுபவிக்கிறோம். அதுலேயும் பாதி அவர் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் இந்த ஸ்தூலம் நலைந்து சிதைந்து இவர் உருக்குலைந்து ரொம்ப சின்ன பின்னமடைகிறது. ஆனால் அவர் எந்த வினாடி ஆனந்தமாக தான் இருக்கிறார். இது எப்படி அவரால் முடியும்? நம்மால் ஏன் முடியாது? நாம் அவரானால், அவர் நாமானால், சந்தேக களங்கம் கற்பனை இல்லாதபடி உறுதியானால் அவசியம் முடியும். இது ஒன்றும் பெரிய பெரிய கடினமான பயிற்சி இல்லவே இல்லை. கொஞ்சம் ஒரு 10 செகண்டு, ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ கொஞ்சம் சகிச்சுக்கிட்டா போதும். சகிக்கும் போது எல்லாம் நீயே, எல்லாம் உன்னால், எல்லாம் உன்னதே, உன்னை எல்லாம் வேறு எதுவுமே இல்லை, எவரும் இல்லை, எவனும் இல்லை. இது பிரத்யட்சமா நீ சொன்ன வாக்கை அப்படியே நம்புறோம். நம்பிக்கை உள்ள எங்களுக்கு அந்த அனுபவம் கூட வேண்டாமா என்று கொஞ்சம் மன உருகி வேண்டினால், இது சாதாரணமாக படுக்கும்போது செய்யக்கூடிய சின்ன பிரார்த்தனை. சாப்பாடு முடிச்சிட்டு ஒரு கருணாக்குள்ளியை முடிச்சிட்டு படுக்கிற உட்கார்ந்து, பிரபு இந்த சூரமாக சரீரத்தை வைத்து விட்டு என்னென்ன காரியம் பண்ணுகின்றாய், அதனுடைய வினை விதியை உனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியவில்லை, அதனால் சங்கடப்படுகிறோம். தெரிந்தால் நாங்களும் உங்களைப் போலவே ஆனந்தமாக இருப்போம். அந்த ஒரு சின்ன சூட்சுமத்தை மட்டும் அவங்களுக்கு உணர்த்தேன், உனக்கு பெரிய காரியம் இல்லையே. இதில் பொருளை கேட்கவில்லை, ஆடம்பரமான வாழ்க்கை கேட்கவில்லை, உலக என்பதன் முதல்ல கேட்கவே இல்லை. எது எப்படியானாலும் சரி, அது விதி வினைவசம் கொண்டது, நடந்தே தீரும். அதற்கு யாரும் பொறுப்பு இல்லவே இல்லை என்று இப்படி ஒரு 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ ஒரு பைத்தியக்கார மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிங்கன்னா அந்த புலப்பம் உண்மையாகிவிடும். முதல்ல ஆரம்பத்தில் வெறும் புலம்பாக தான் தெரியும். ஆனால் அந்த புலம்பமே நாலாவட்டத்தில் அனுபவம் ஆகிவிடும். எந்த வினாடி அனுபவம் ஆகிறதோ அந்த வினாடி சிரமங்கள் ரொம்ப குறையும். வரும், இருக்கும், கசக்கும், ரொம்ப பாதிப்படையும். ஆனாலும் நமக்கு அதிகமாக தோற்றாது. ஒரே மந்திரம், எல்லாம் நீயே, நீ எல்லாம் வேறு எதுவும் இல்லவே இல்லை என்ற திட உறுதியினால் கண்டிப்பாக எல்லாம் பெற முடியும். இது பெரிய சாதனை ஒன்றும் இல்லை. சர்வார்ப்பணம் என்பது எல்லாருக்கும் இது ஈடுபாடாகாது. ஏன்? உலக மயக்கத்தில் இருக்கிறதுனால ஈடுபாடாகாது. பெரும்பாலும் நண்பர்கள் எல்லாருமே உலக மயக்கத்தை 100க்கு 99.75% விட்டாங்க. 0.75% தான் இருக்கு. அதனால அதை பற்றி சஞ்சலப்படாதபடி, சந்தேகப்படாதபடி, சங்கடப்படாதபடி, இந்த வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும், ஏற்றுக்களுடைய சக்தி மட்டும் முடியா, வேற ஒன்றும் தர வேண்டாம்.
அந்த வினைகளை விலக்க வேண்டாம், அகற்ற வேண்டாம், அதை இல்லாமல் செய்ய வேண்டாம். யாம் செய்தது யாம் அனுபவிச்சு தீர்க்கணும், கொடு. ஆனால் அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன உரிமையை கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன உரிமை அறிவு. இந்த உணர்ச்சியினால் அவஸ்தைப்பட வேண்டிய பட்டு கொண்டிருக்கிறது மனம். இந்த தூர விவகாரங்களிலும் பல விதமான காட்சிகளிலையும் நிகழ்ச்சிகளிலையும் ஈடுபட்டு சஞ்சலப்பட வேண்டியது இந்த மனம். அந்த மனம் அது நமதல்ல, நாமும் அல்ல. இது அவனாகி அவரால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பயிற்சி கூடம். இந்த பயிற்சி கூடத்தில் நடைபெறுவதை ஏற்றுக்கொள்வோம். இதை விட நம்ம என்ன சாதனை பண்ண போறோம்? ஒரு மண்ணாங்கட்டி வேண்டாம், மந்திரம் வேண்டாம், ஜபதம் வேண்டாம், ஆத்மா ஆச்சாரம் அனுஷ்டானம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். விட்டு கொடு, சகிச்சுக்கோ, கொஞ்சம் பொறுமையா இரு. தாங்கலையே அதை சொல்லாதே, முடியும். நீ அவருடைய குழந்தை, அவசியம் உணர முடியும். எந்த நாடியும் கொடுக்க காத்திருக்கிறார். நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கரங்களை நீட்ட மாட்டேங்கிறோம். காரணம் உங்க தூர அபிமானம், அதிகாரம், ஆதிக்கம், அந்த இருக்கப்பட்ட கர்மாவின் பிணைப்பு, இதுக்குனால மறந்துடுறோம். இப்படி நடந்தா நல்லா இருக்குமே, இப்படி பேசினா நல்லா இருக்குமே, இப்படி ஏன் நடக்கணும், இது ரொம்ப அவசியத்தான் இருக்குது, நமக்கெல்லாம் எல்லாருக்கும் அவசியத்தான் இருக்குது, இது தேவையில்லையே, இது தெரிஞ்சு ஏன் இந்த மாதிரி செய்யணும், நீ வினைவிட்டு செய்திருக்கிறாயே, அதுக்கு யார் பொறுப்பு? உன் குருதேவர் பொறுப்பா, பகவான் பொறுப்பா, பரபிரம்மம் பொறுப்பா? யாரும் இல்லை, உன் மனமே பொறுப்பு. அந்த மனம் மட்டும் எந்த நாளும் கசக்கி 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 கொஞ்சம் கண்ணீர் மல்கி வேண்டினால் போதும். வேற எந்த விதமான சாதனையும் பண்ண தேவையில்லை. முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக தெரியும், முடிவுல அதை விட ஆனந்தம் இது இருக்காது. யாரை கண்டாலும் வெறுப்பு வராது, விருப்பம் வராது. எங்கு கண்டாலும் வேற்றுமை தெரியாது, பேதம் தெரியாது. எல்லா சொந்தங்களிலும் அவர் தான் இருக்கிறார். அந்தந்த வேஷ அந்தந்த வினை வேஷத்தை தாங்கிக் கொண்டு நாடகம் நடத்துகிறார். அது தடை, அது நடத்த வேண்டிய நாம் நடத்த வேண்டிய வேஷம் தானே, அதை நடத்த வேண்டாம்னு சொல்றதுக்கு நாம ஏன் கர்த்தாவா அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுத்தால் போதும், அவசியம் முடியும்.
வேற எந்த சாதனையை விட வாக்கியார சிரத்தையோ பாத சேவையோ பாதுகா சேவையோ எல்லாத்தையும் விட சர்வார்ப்பணம் என்பது குருதெய்வத்தையும் பகவான்கிட்டையும் முழுமையாக தன்னை அர்ப்பணித்தல் ஒன்று தான் அந்த சரணாகதி தவிர வேற சரணாகதி இல்லவே இல்லை. அதனால தான் முழு பலனை பெற முடியும். அவசியம் எல்லோரும் பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஒருவராவது விதிவிலக்கில்லை. அங்கே 100க்கு 99 வரைக்கும் பெரும்பாலும் சாதனையில முதிர்ச்சியா இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வரக்கூடியதை தாங்க முடியல. புதுசா வந்து துரகாரமா எழும்பும்போது அவங்களால இது எப்படி வந்தது, ஏன் வந்தது, இது தேவையில்லையே, இது வரவிடாம தடுக்கிறாமே, இந்த எண்ணம் வரக்கூடாது. வர வேண்டிய வந்தான் தீரும், அது ஏன் மறுக்க வேண்டும்? இந்த கூடுமானவரை நாம் மனதை சாந்தி பண்ணிக்கொண்டே இருந்தால் இந்த சாந்தியே மகாமௌனமாகும். மகாமௌனமே பிறவாநிலையாகும். பிறவாநிலையாகிய அத்வைதமே நம்முடைய உயிர் மூச்சாக முடியும். நாராயணா.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.